சிங்கராஜா சிம்மா காட்டோட அடுத்த சிங்கராஜா யாருங்கிறத முடிவு பண்றதுக்காக 3 சிங்கக்குட்டிகளுக்கு நடுவுல பல போட்டிகளை நடத்தினார். அதுல இன்னைக்கு நடக்க போற முதல் போட்டியில ஜெயிக்க போறது யாருன்னு பார்க்கலாமா? போட்டி 1, ஓட்டப்பந்தய போட்டி.
இன்னைக்கு ஒரு சுலபமான ஓட்டப்பந்தய போட்டி. இந்த ஓட்டப்பந்தய போட்டியோட விதிமுறைகளை நான் சொல்லிடுறேன். எல்லாரும் அவங்க அவங்களுக்குன்னு போடப்பட்டிருக்க வட்டத்துக்குள்ள வரிசையா நின்னுருங்க. நான் விசில் ஊதுன உடனே நீங்க ஓட ஆரம்பிக்கணும். யாரு முதல்ல தூரத்துல தெரியுற சிகப்பு கோட்டை போய் தொடுறீங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வெற்றியாளர்.
சிங்கக்குட்டிகள் லுகி, புஜி, சுஜி 3 பேரும் அவங்களுக்காக போடப்பட்டிருந்த வட்டத்துக்குள்ள போய் தயாரா நின்னாங்க. லுகி நினைச்சிச்சு,
இது ஒரு சாதாரண ஓட்டப்பந்தய போட்டி, கண்டிப்பா நாம தான் ஜெயிப்போம், இதுல சந்தேகமே இல்ல.
புஜ்ஜியும்
இந்த போட்டியில நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும்.
சுஜி,
எனக்கு சிங்கராஜா ஆசையே கிடையாது. என்னுடைய சகோதரர்கள் யாரு ஜெயிச்சாலும் எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் சிங்கராஜாக்காக நான் போட்டியில கலந்துகிட்டு தான் ஆகணும்.
குரங்கு மந்திரியார் விசில் ஊதுன உடனே எல்லா சிங்கக்குட்டிகளும் ஓட ஆரம்பிச்சாங்க. எல்லா சிங்கக்குட்டிங்க ஓடுற பாதையில ஒரு அடிப்பட்ட மான் குட்டிய போட்டு வச்சிருந்தாங்க. இது எந்த சிங்கக்குட்டியும் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த சிங்கக்குட்டிங்க எல்லாரும் அந்த மானை என்ன பண்றாங்க அப்படின்னு கவனிக்கிறதுக்காக ஒவ்வொரு சிங்கக்குட்டிக்கும் ஒரு கரடி ஒன்றை ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க. முதல்ல லுகி லுகி வேகமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வழியில இந்த மானை பார்த்த உடனே
என்னது இது? ஒரு மான் ஒண்ணு அடிபட்டு இருக்கு, பார்த்தாவே ஆசையா இருக்கு. என்ன பண்ணலாம்? சாப்பிடலாமா இல்ல ஓடலாமா? இல்ல இல்ல, நமக்கு போட்டி தான் முக்கியம். போட்டியில ஜெயிச்சுட்டு திரும்பி வரும்போது இந்த மானை சாப்பிட்டுக்கலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த மானை தாண்டி குதிச்சு போட்டியில தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. அடுத்து புஜி அதனால முடிஞ்ச அளவுக்கு வேகமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வழியில கிடந்த மானை பார்த்த உடனே
என்னது இது? ஒரு மான் அடிபட்டு கிடக்குது.
உடனே நின்னு அந்த மானுக்கு இன்னும் உயிர் இருக்கான்னு பார்த்துச்சு.
அட, இதுக்கு இன்னும் உயிர் இருக்கே. கரடி மாமா, கொஞ்சம் இங்க வாங்கல. இந்த மானை தூக்கிட்டு போய் உடனே முதல் உதவிக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இதை காப்பாத்துங்க.
சரி, நான் பாத்துக்கிறேன், நீ ஓட ஆரம்பி.
அதுக்கப்புறம் புஜி ஓட ஆரம்பிச்சிச்சு. அடுத்து சுஜி.
இது என்ன வழியில மான் கிடக்குது?
பார்த்தா பாவமா இருக்கே, இது எப்படி நம்ம அப்படியே விட்டுட்டு போறது? சரி, இதை எடுத்து ஓரமா வச்சுட்டு போலாம். நம்ம பந்தயத்தை முடிச்சு வந்து இதுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு காப்பாத்திடலாம்
அப்படின்னு சொல்லிட்டு அது வழியில இருந்த மானை அகற்றி ஓரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சிச்சு. போட்டியோட முடிவுல முதல்ல லுகி சிகப்பு கோட்டை தொட்டுருச்சு. அதுதான் எதை பத்தியுமே கவலைப்படாம நமக்கு போட்டி தான் முக்கியம் அப்படின்னு ஓடுச்சுல்ல. லுகிய தொடர்ந்து வந்தது சுஜி. மானை எடுத்து ஓரமா வச்சுட்டு அது ரெண்டாவதா போட்டியை முடிச்சுச்சு. போட்டி முடிஞ்ச உடனே ஓடி போய் மானுக்கு தேவையான உதவி செஞ்சு அதை காப்பாத்திடுச்சு. கடைசியா வந்தது புஜி. சிகப்பு கோட்டை வந்து தொட்ட உடனே அடிப்பட்ட மானுக்கு தேவையான உதவி செஞ்சாச்சான்னு தான் முதல்ல கேட்டுச்சு. குரங்கு மந்திரியார் போட்டியோட வெற்றியாளரை சொல்றதுக்கு தயாரானார்.
சிகப்பு கோட்டை முதல்ல யாரு தொடுறாங்களோ அவங்க தான் போட்டியோட வெற்றியாளர்னு நாங்க முன்னாடியே சொல்லி இருந்தாலும், நாங்க மறைமுகமா வச்சிருந்த ஒரு விதிமுறை என்ன, அவங்க மானை என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தான். அப்படி பாக்குறப்ப இந்த போட்டியோட வெற்றியாளரா நாங்க லுகிய தேர்ந்தெடுக்கல. அதுக்கு பதிலா போட்டியும் முக்கியம், மானுடைய உயிரும் முக்கியம்னு நினைச்ச புஜ்ஜியும் சுஜியும் தான் இந்த போட்டியோட வெற்றியாளரா நாங்க அறிவிக்கிறோம்.
போட்டியில ஜெயிச்ச புஜ்ஜிக்கும் சுஜிக்கும் எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க.
அடுத்த போட்டிய நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம். இதே 8 மணிக்கு எல்லாரும் இங்க வந்துருங்க.
அடுத்த போட்டியில யாரு ஜெயிக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கா? அப்ப கண்டிப்பா அடுத்த கதையை பாருங்க.